என்னடா தாக்கா தீக்கா உக்காவ பண்றீங்க?
எல்லாம் பின்னிசைப்பா, பின்னிசை.
தாக்க தீக்க ஓ பாப்பா, தாக்க தீக்க ஓ பாப்பா, தாக்க தீக்க ஓ பாப்பா. அப்பா, அது ரெண்டு எடுத்து உள்ள வை, பின்னால எடுத்து போடு.
இல்ல இல்ல, தள்ளி விடாங்க. வேணாம் வேணாம்.
பேசாத.
வெளித்தல்ல வெளித்தல்ல.
இது தேவசபை, அதை இங்க கொண்டாந்து விடக்கூடாது.
ஆ.
ஏய், கொண்டு போய் வாங்கய்யா வாங்கய்யா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் பா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரிதான்.
ஐயா காசி மாநதியே எல்லாம்
காசி மாநதியா எல்லாம்
காணவோ நதியும் அல்ல,
கணவோர் நதியும் அல்ல,
இந்த கதிரவன் ஒளியே எல்லாம்
கதிரவன் ஒளிய எல்லாம்
அங்க காணவோர் ஒளியும் அல்ல,
கணவோர் ஒளியும் அல்ல,
இந்த கண்ணிய சுகமே எல்லாம்
கண்டியார் சுகமே எல்லாம்
அங்க காணவோர் சுகமும் அல்ல.
கணவார் சுகமும் அல்ல.
இது யார் சொல்லுது?
யாருங்க?
கம்பர் சொல்றாரு.
சரிதான் தம்பி, அந்த கோழி குட்டி தான் சுடு தண்ணி நினைச்சுடு.
குளூர் எடுத்துச்சு அந்த கோழிய.
சரிங்க.
கம்பர் சொல்றாரு, பாண்டிய தேசத்துல
ஆஹா, தேசத்திலே
பாண்டிய மகாராஜி சபையை கூட்டுறார்.
சபை கூட்டினார்.
ஆமா, அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
சரிதான்.
என்ன சந்தேகம்?
என்ன?
அப்பா புலவர்களே, என்னுடைய சபையில புலவர் நிறைய இருக்கிறீங்களே,
அம்மா புலவர் இருக்கீங்க,
ஒரு மனிதன் வாழணும்னா என்னென்ன முக்கியம்? டாய் டாய் டாய், வாய் மூடு.
முக்கியம் என்னென்ன தேவை?
என்னென்ன முக்கியம் அப்படின்னு கேக்குறாரு.
முக்கியம் என்ன தேவை சரி.
கம்பர் எழுந்தார்.
எழுந்தார்.
இந்த காசி மாநதியே எல்லாம்
காஞ்சி மாநதியே எல்லாம்
அங்க காணவோ நதியும் அல்ல.
காணவோர் நதியும் அல்ல.
ஒரு மனுஷனா பிறந்தா நம்ம என்னென்னமோ தவறு செய்திருப்போம்.
செய்கிறோம்.
அதனால வேண்டி காசி நதியில போய் தலைய முழுவனா பாவம் எல்லாம் தொலைஞ்சி புண்ணியத்துக்கு வழிகாட்டும், மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொன்னாரு.
வேண்டி தொலைஞ்சி கிடையாது சரிதான்.
ஜனங்கள்லாம் எல்லாம் கை தட்டுறாங்க.
ஓஹோ.
பரவாயில்ல. அடுத்தபடியாக அந்த கதிரவன் ஒளியே எல்லாம்
கதிரவன் ஒளியே எல்லாம்
காணவோர் ஒளியும் அல்ல.
காணவோர் ஒளியும் அல்ல.
கதிரவன்னா யாரு?
சூரியனுக்கு பேரு கதிரவன்.
ஆமா, அந்த சூரிய ஒளி இருந்தாதான் பயிர் பட்சிலாம் நல்லா வளரும், ஜனங்கள்லாம் ஆரோக்கியமா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு.
எல்லாருக்கும் வாழ்வாங்க சரி.
எல்லாரும் கை தட்டினாங்க.
சரிதான்.
அடுத்தபடியாக இந்த கண்ணிய சுகமே எல்லாம்
கண்ணியர் சுகமே எல்லாம்
அங்க காணவோர் சுகமும் அல்ல.
காணவோர் சுகமும் அல்ல.
ஒரு மனுஷன் என்னென்ன சுகத்தையோ அனுபவிக்கிறான், வீடு பத்த வைக்கிறான், சாராயம் குடிக்கிறான், ஆம்ஸ் போடுறான், இப்படி எல்லாம் பல விதமான சுகத்தை அனுபவிக்கிறான்.
அனுபவிக்கிறோம். ஆமா. ஆமா. உண்டுதான்.
ஆனா கண்ணியர் சுகம் இருக்குதே, அந்த கண்ணியர் சுகம்தான் முக்கியம் ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொன்னாரு.
முக்கியம் அப்படின்னாரு. சரி.
எல்லாரும் கை தட்டினாங்க. கம்பருக்கு புகழ் மாலை போட்டாங்க, பொன்னாடை போத்துனாங்க, ஒரு யானையை கொண்டு வந்தாங்க.
போட்டாங்க.
அது மேல உட்கார வச்சு இந்த ஊர்வலமா கொண்டு வராங்க.
சரிதான்.
அந்த வழியில ஔவையார் வராங்க.
ஓஹோ.
அந்த அம்மா வராங்க.
வந்தாங்க.
அப்படி பார்த்தாங்க, என்ன இது, பெருமாள் சாமி தானே யானை மேல உட்கார வைக்கணும் வருவாங்க, யாரோ ஒரு மனுஷனை உட்கார வச்சு எல்லாம் கூட்டம் கூட்டமா வான வேடிக்கைலாம் விடுறாங்களே, அது என்ன காரணம் அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க.
வருவாங்க. ஊர்வலமா வர்றாங்களா அப்படின்னாங்க.
இந்த நடந்த சமாச்சாரத்தை பூரா அந்த அம்மா கிட்ட சொன்னாங்க.
சொன்னாங்க.
அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இந்த கம்பர் சொன்னிதான் அத்தனையும் பொய்ன்ட்டாங்க.
ஐயோ,
என்னம்மா நீ ஒரே வரியில பொய்ன்னுட்டிய, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க.
காரணம் சரி.
அவர் சொன்னாரு, காசி நதின்னு சொன்னாரு, அது கிடையாது.
சரிதான்.
ஐயா விண்ணுமா நதியே எல்லாம்
விண்ணுமா நதியை எல்லாம்
வேறொரு நதியும் அல்ல.
வேறொரு நதியும் அல்ல.
விண்ணுமா நதினா என்ன? உயர வானத்துல இருந்து மழை பெஞ்சா தானே காசி நதிக்கு தண்ணி வரும்.
தண்ணி வரும்.
மழையே பெய்யலன்னா காசி நதியில எங்க தண்ணி இருக்கும்?
வெடுப்படிச்சு போய் தான் கிடக்கும்.
எப்படி வந்தாலும் முழுவான் அப்படின்னாங்க அந்த அம்மா.
ஆஞ்சாரி.
சரி, உக்கார் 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 உக்கார்.
இதுக்கு நேரில் வழி விட்டுருங்க, நான் தானே போகணும்.
போக வர கொஞ்சம் வழி விட்டுருப்பா. அப்ப எல்லாம் யோசனை பண்ணி பாக்குறாங்க.
சரி.
ஓ, அப்பயார் சொல்றதம்மா நியாயம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
உண்மைய சரிதான்.
அடுத்தபடியாக இவர் சொன்னார கதிரவன் ஒளின்னு, அது கிடையாது.
கதிரவன் ஒளி.
இந்த கண்ணொளி இல்லை என்றால்
கண்ணொளி இல்லை என்றால்
காணலாமோ சந்திரன் சூரியன் ஒளியை.
ஒளியை.
சரிதான்.
உன் கண்ணுல வெளிச்சம் தெரிஞ்சாதானே மத்தவங்க வெளிச்சம் என்ன இருக்குன்னு தெரியும்.
தெரியும்.
இல்ல ரெண்டு கண்ணும் தெரியாதவன போயிட்டு சூரியன் ஒளி எப்படி இருக்கும், சந்திரன் ஒளி எப்படி இருக்கும், எது எது என்ன கலர் இருக்கும் அவனை கேட்டா தெரியுமா?
கேட்டா தெரியுமா அப்படின்னு தெரியாது. ஆமா, கண்ணொளி தான் முக்கியம்.
அப்ப கண்ணொளி தான் முக்கியம் அப்படின்னு சொன்னான்.
சரிதான்.
அடுத்தபடியாக கண்ணியர் சுகம் சொன்னார, அது கிடையாது.
சரிதான்.
சரி சரி,
ஐயா பேசாதீங்க.
இந்த தங்குமாந்தாயை போல
தங்குமாம் தாயை போல
அங்க தனி சுகம் இல்லை மன்னா.
தனி சுகம் இல்லை மன்னா.
எல்லா சுகத்தை விட தாய் சுகம்தான் முக்கியம்.
முக்கியம்.
சின்ன குழந்தையிலிருந்து ஆராட்டி சீராட்டி நமக்கு ஈரம்பு கடிக்காத வளர்த்து 24 வருஷத்துக்கு பிற்பாடு கல்யாணம் செய்யறாங்க.
ஆமா ஆமா, செய்யறாங்க.
அப்பதான் அவன் கன்னிய சுகத்தை தேடின்னு போறான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, தாய் சுகம் தான் முக்கியம் அப்படின்னாங்க.
முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி, ஏறுமா?
சரி யானை மேல ஏறுமா அப்படின்னாங்க. அப்ப அவங்க அந்த அம்மா என்ன சொல்றாங்க, யானையா வந்தது யாரு?
யாரு?
விநாயக பெருமானுடைய அம்சம் யானை, அதனால நான் பொம்பளை ஏற மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
சரிதான். ஏற மாட்டான். சரி.
ஆண்களிலே சிறந்த புலவர் கம்பர், பெண்களிலே சிறந்த புலவர் ஔவையார்.
கம்பர், ஔவையார்.
இப்படி இந்த சபையை நான் பார்க்கும் போது என் கண்ணுக்கு ஆண்களை பார்த்தால் கம்பரை போலவும், பெண்களை எல்லாம் பார்த்தால் ஔவையாரை போலவும் என் கண்ணுக்கு தோற்றமாகுது.
சரிதான். சரி.
இந்த சபைக்கு அடியேன் கோடான கோடி வணக்கம்.
வணக்கம்.
இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்திய, உன் பேரு என்ன, ஊரு என்ன, என்கிட்ட சொல்லு.
அதானா ஒடியா.
ராஜா ராஜாலு சக்தி போலகின்றான். ராஜா ராஜாலு
வர உண்மையா.
காசு கீழே கந்தோம் லாட்டரி சீட்டு அடிக்குதா? அடிக்கிட்டோம் அடிக்கிட்டோம்.
2 ரூபா தாளாட்டுங்கப்பா.
இருக்கு, எனக்கு கொண்டு போய் கடையில கொடு, நிறைய கொடுப்பாங்க.
சரிதான். ஆஹா ஐயா, சேஷங்கள் தோறும் பாசங்கள் வேற.
வா. ஆஹா, சரி சரி, பேசாத.
வேண்டாதா?
பாஷைகள் வேறு.
என்ன இந்த ஊருனுடைய பேரு, ஊரு, நாடகம் என்ன நடக்குதுங்க, என்ன பொறுத்தெல்லாம் இது பூரா யூடியூப்ல ஓடுது, கேமராவில.
உன் பேரு என்ன? ஆமா, கேமராவில் தெரியும். ஆமா.
தமிழ்நாடு இல்ல, சிங்கப்பூர், துபாய் எங்கெல்லாம் போகுது அந்த நாடகம்.
ஆஹா. ஆமா, யூடியூப்ல வரும்.
யூடியூப்ல வரும், இங்க பாத்துக்கிட்டே இருப்பாங்க இருப்பாங்க.
ஆஹா. ஆமா, அமைதியா இருங்க.
அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கு. சரிங்க,
நம்ம ஊர் பேரெல்லாம் கொண்டு வரது இந்த கேமரா தான்.
கேமரா தான்.
நல்ல ஊரு கெட்ட ஊருன்னு சொல்றதெல்லாம் கசா மசான் கத்தக்கூடாது.
ஆமா ஐயா, தேசங்கள் தோறும் பாசங்கள் வேற.
அப்பா, உன் பேரு எப்படி?
ஒரு நாட்டுக்கு போனால் கெட்டிக்காரன் வந்து விட்டார்.
ஆமா, கெட்டியக்காரன் வந்து விட்டார்.
ஒரு நாட்டுக்கு போனால் பபுன் வந்து விட்டார்.
ஆஹா. பவன் வந்து விட்டார். ஆஹா.
இந்த பக்கம் கூத்தாடுறோம்னா எனக்கு பேரு தொப்ப கூத்தாடின்னு பேரு.
ஆமா, இன்னைக்கு உன் பேரு என்ன?
தொப்ப கூத்தாடி.
ஓஹோ. வா, எந்நாட்டுக்கும் பொன்னாடாக வைக்கக்கூடிய
கொண்டாங்கடா, ஏன்டா அவஸ்தைப்படுறீங்க? கொண்டாங்கடா ஐயா, கொண்டாடா.
கையெழுத்து வாங்கிக்க. அவனுக்கு சும்மா இருக்க மாட்டானுவ.
எனக்கு செலவுக்கு காசு இல்லை தானே போங்கடா.
வாங்கி பையில வச்சுக்க. பஸ்ல கொடுத்தா நம்ம போயின்னு இருக்கலாம் பாரு.
இல்லை நான் போயிட்டே இருக்கேன், செலவு காசு இல்லை.
எந்நாட்டுக்கும் பொன்னாடாக வைக்கக்கூடிய இந்த சின்னப்பேட்டை என்று சொல்லும்படியான, ஆமா, புண்ணிய நகரிலே முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தி ஓராண்டு நிறைவடைந்து விட்டது.
வாய்க்க முடியாதா? ஓ, சின்னப்பேட்டை நகரிலே சரி நடத்தி
இரண்டாவது ஆண்டு துவக்கம்.
துவக்கு விழா
ஆமா, அதனால வேண்டி திருக்கோயிலூர் தாலுகாவை சேர்ந்த T.Pudupalayam Sri Devigadevi nadaga Saba அவர்களை கொண்டு வந்து பெருமையோடு நாடகம் நடத்த வேண்டுமே என்று இந்த பெரியோர்கள் முன்னிலையில் நாங்கெல்லாம் நாடக நடிகர் வந்திருக்கோம்.
வேண்டி சார்தா சார்தா கொண்டு வந்து என்று ஓஹோ அம்மா
நாங்கெல்லாம் நாடக நடிகர்.
நாடக நடிகர்.
ஆமா.
ஆமாங்க
ஓ, நீ என்ன வேட்டக்காரர்?
நானா? நான் தான் தாளகண்டா சார்.
சேர்த்து சேர்த்து தாளக்கட்டா சோறு.
எப்படி வந்து
அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் கூப்பிட்டாதான் அது ஞாபகம் வரும்.
தேர்கண பேசாம.
நீ என்ன வேட்டக்காரர்?
தம்பி, நான் தான் சூரம் வந்து கட்டுறேன்.
என்ன நாடகத்துல சூரன்?
கர்ண மோட்சத்துல உத்தனா சூரம் கட்டுறாரு.
கர்ண மோட்சத்துல இடம் உத்தண்டா சூரன் வருது.
ஏன் வராதா?
வரும் வரும்.
வேற சூரம் கட்டிட்டு வந்து தெர விட்டு வெளியே வந்தா நாலு கேவனுக்கு பெருமாடா சாயும்.
வெளியே வந்தா கிழவனுக்கு பெருமாள் சாயா?
ஏன் சாயாது?
ஏதோ கிழவனு சொன்னா கூட காலகட்டாவன வந்தாலும் வரும்.
வந்தா வரும்.
கிழவனுக்கு பெருமாள் சாயுது எப்படி?
பயம் பயம் அந்த மாதிரிதான் இந்த அதிர்ச்சி போய் அந்த கொதிர்ச்சி கிளப்பி போடும்.
யானு கேளு, ஒரு நரி குறத்தை ஏமாத்திரிக்கா 200 ரூபாய் பிடிங்கிட்டு தான் என்ன மணி விற்கிதான்ப்பா?
ஆ ஆ ஆ
அது என்ன மணி தம்பி?
அது என்ன பண்ணி
கருங்காலி.
ஓ, இருக்கட்டும்.
இது கருங்காலின்னு மெட்ராஸ்ல திருவந்திருக்கார்
ஆ ஆ
யோ கம்முனியா நீ வேற.
தோல் கடல காட்டி 300 ரூபாய் பிடிங்கிட்டு இருக்கான்.
ஆஹா, நல்லது.
இதுதான் கருங்காலி.
ஐயோ, ஒரு பேண்ட் ஒண்ணு போட்டுக்குது பாரு, நாய் புடிங்கிட்ட மாதிரி.
ஆமா, அதே நேத்து எங்க அண்ணன் பாரு கோட்டைக்கு பக்கத்துல, எல்லநாசர் கோட்டைக்கு பக்கத்துல வெளியே போயிருக்கான்.
ஆமா ஆமா. ஆ
அந்த பாஞ்சாலி கோயிலுக்கிட்ட மின்னால புடிச்சது பாரு ரெண்டு நாய், அப்படியே புடிங்க எடுத்துக்கிச்சு.
ஆ, அது மாடலுப்பா, மாடல். இவ்வளவு பல்யாளங்க சீக்கிரம் வாங்கி அது நார் நாரா தொங்கணுமா, அது ஒரு மாடல் அம்பு.
மாடலாம். ஆமா ஆமா, சரிங்க போகட்டும்.
சரி, அது போனால் போகட்டும். நாம் நாடகத்தை துவக்க வேண்டும் என்று சொன்னால் முந்தி முதலாக அந்த புள்ளார் பங்காளில விநாயகர் காலில் ஊந்து கும்பிடு.
என்றா விழுந்து கும்பிடு. ஆமா, எழுந்துடுறா மகனேன்னு வாய் திறந்து சொல்லாது.
நல்லா இருப்பா. ஆமா
மறைமுகமா இருந்து காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வம்.
ஆமா, இதெல்லாம் பேசக்கூடிய தெய்வம்.
ஆமா, பேசக்கூடிய தெய்வம்.
இவர்களை தாய் தந்தையாக நினைத்து இவருடைய ஆசீர்வாதம் பெற்று மறுபடியும் விநாயகப் பெருமானை வணங்கி நாடகம் சொல்லவா?
வெற்றி. சரிங்க. அன்பு கொண்டு வந்த உங்கள் ஐயா, அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருக்கிறான் வணக்கம். ஐயா, அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா, அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருக்கிறான் வணக்கம். தாய்மாரே, தந்தை மாரே, தங்களுக்கு வணக்கம். ஐயா, உங்களுக்கு வணக்கம். தரணியிலே புகழ் படைத்த அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹா, ஆமா, நல்லது.
முதல் கடவுளா இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய பார்த்திருக்கும், கிராம தேவனுடைய பார்த்திருக்கும், நாட்டாண்மை பணியம் பிரசிடண்ட், ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு நபர்கள், கோவில் தர்மகர்த்தா, கோவில் பூசாரி, இன்னும் பெரிய மனிதருடைய பார்த்திருக்கும், நம்ம நாடகத்தை கண்டுகளுக்கு வந்த உள்ளூர் வாசிகளுக்கும் வெளியூர் வாசிகளுக்கும் நாடக நண்பருக்கும் உங்களுக்கும் ஏறு வழிபாட்டிற்கு வணக்கம்.
ஆஹா, தலைவர், ஆஹா, ஆமா, ஆஹா, பார்த்திருக்கோம். ஆஹா, ஆமாம், சரியப்பா. ஆஹா, கோடான கோடி வணக்கம்.
ஆமா,
அடுத்தபடியாக மாட்டுக்கோன் தங்கை மதுரை விட்டு தில்லைநகர் ஆட்டக்காரனுக்கு பெண்ணாகினால் கேட்டிலையோ பெண்ணே கொட்டி மறிக்க ஒரு கொட்டான பெற்றெடுத்தாள்.
தங்கை ஆட்டக்காரனுக்கு வேண்டாங்கினால் போட்டியான பெற்றெடுத்தார்.
மாடாடுகளை மேய்க்கக்கூடிய யாதவ குல சிகாமணி பகவானுடைய தங்கை மாட்டுக்கோன் தங்கை மதுரை விட்டு தில்லை நகர் தில்லை நகரிலே 2011 நேத்திரம் படைத்த சிவபெருமானுக்கு தேவையாகினாள்.
சிகாமணி தங்கை தில்லைநகர்
கேட்டிலையோ பெண்ணே கொட்டி மறிக்க ஒரு கோட்டான பெற்றெடுத்தாள்.
கேட்டிலைய பெண்ணே போட்டியான பெற்றெடுத்தார்.
யானை முகம் கொண்ட விநாயக பெருமானை பெற்றெடுத்தாள்.
பெற்றெடுத்தார்.
ஆமா, எந்த தொழிலை செய்தாலும் விநாயக பெருமானை வணங்கணும்.
செய்தாலும் ஆமா, முதல் கடவுளா இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாளை தோத்திரம் செய்து பிறகு நாடகம்.
அவர் முதல் கடவுள். ஆமா, ஆமா, ஆமாம்பா.
சொல்ல முடியாத விநாயகர் பெருமாளை தோத்திரம் செய்து விட்டோம்.
ஆமா, நல்லது.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு, குற்ற கிழமைகள் ஓதிக்கொண்டிருக்கிறார்களாம்.
கையளவு, உலகளவு. ஆமா, சரி.
மெத்தவே வீண் பத்தி பேசாத, கலைவாடிய பணிந்து பிறகு நாடகம்.
ஆஹா, சரியப்பா.
கமலவாணி எங்களை காப்பாற்ற வேணும் தாயே.
ஆஹா, ஆமாம்.
மனைவிடி தத்தெல்லாம் வணங்கிவிட்டோம். வாத்தியார் நாடகம் தெரிவிப்பார்.
வா, எல்லாம் வல்ல இறைவனாக வாய்க்கக்கூடிய திருமலையான் திரு அருளார் இந்த ஊரார் விருப்பப்படி இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் இருக்கிறது.
ஓ வாய்க்கும்படியான திரு அருளார் சரிங்க. நாடகம் என்னவென்றால்
ஆகாயவாணி பூமாதேவி சபதம் என்னும்
ஆகாயவாணி பூமாதேவி சபதம் என்றாம்,
அகாசுரன் முகாசுரன் சண்டை என்னும்
அகாசூரன் முகாசூரன் சண்டை என்றாம், எல்லப்படாரி மகத்துவம்.
எல்லைப்பிடாரி மகத்துவம். என்ன நாடகம்? ஆகாயவாணி பூமாதேவி சபதம்,
ஆகாயவாணி பூமாதேவி சபதம், அகாசூரன் முகாசூரன் சண்டை, எல்லப்படாரி மகத்துவம்.
அகாசூரன் முகாசூரன் சண்டை, எல்லைப்பிடாரி மகத்துவம். இந்த நாடகத்திற்கு
சரியா? ஒரு ராத்திரி எத்தனை நாடகம் தான் ஆடுவீங்க? இப்ப சொன்னதே 3 நாடகம்.
பைத்தியக்காரா. சரி, அது மூணு பிரிவா நீ பிரிச்சுக்கிற.
சரிங்க.
மரம் ஒன்று, இலை பலவாறு.
ஆமா, பலவாறு.
எடை என்று பார்த்தா ஒரு மரம் தான் அதை சொல்லுவோம். அது பல விதமான கிளை போகும்.
ஆமா, கிட்ட போனாதான் கிளை தெரியுது.
அது போல்தான்.
சரிங்க.
ஆஹா, இந்த நாடகத்திற்கு கதாநாயகராக வைக்கக்கூடிய நான்முகம் படைத்த பிரம்மதேவன் வருகின்றார்.
சரிங்க. வருகிறார்.
அவரை கொண்டு கதை துவக்கம்.
வர்றாங்க.